Hi friends, welcome to Helus kitchen. நாம் அன்றாடு எடுத்துக்கொள்ளும் உணவுகளில் ஒன்று பீட்ரூட். இதில் என்னென்ன சத்துக்கள் அடங்கியுள்ளன, இது நாம் சாப்பிடுவதனால் என்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்று பார்க்கலாம். பீட்ரூட்டில் அதிக அளவு vitamin C, niacin, magnesium, calcium, copper, folate, folic acid, fibre ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளன. பீட்ரூட் வாரம் 2 அல்லது 3 நாட்கள் நாம் உட்கொள்ளும் உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. பீட்ரூட் இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க உதவி செய்கிறது. இதனால் இரத்த சோகை நோய் உள்ளவர்கள் அதிகம் இதை உட்கொள்ளலாம். இதனால் உடல் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெற உதவி செய்கிறது. இந்த பீட்ரூட்டில் இருக்கிற பீட்டாலின் பிக்மெண்ட்ஸுக்கு கேன்சர் செல்லை எதிர்த்து போராடுகிற தன்மை இருக்கிறது. எனவே இது கேன்சர் வியாதியை தடுக்க உதவி செய்கிறது. பீட்ரூட் மூளை வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது. எனவே வளரும் குழந்தைகளுக்கு பீட்ரூட் அதிகம் கொடுப்பது நல்லது. பீட்ரூட் சாப்பிடுவதன் மூலம் பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். பீட்ரூட் சாப்பிடுவதன் மூலம் யங் ஸ்கின் மற்றும் க்ளோயிங் ஸ்கின் கிடைக்கிறது. அதாவது முகப்பொலிவை கூட்டுகிறது. எனவே இளம் பெண்கள் அதிகம் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறார்கள். பீட்ரூட்டில் அடங்கியுள்ள ஃபைபர் உடல் எடையை குறைக்க உதவி செய்கிறது. பீட்ரூட் சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம் மற்றும் சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடலின் உறுப்புகளில் இருக்கும் நச்சுகளை நீக்கி சுத்தப்படுத்துகிறது. இதனால் உடல் ஆரோக்கியம் பெறலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.